Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டேஸ்டியான ஒரு கிரேவி தான். ஆனால் இது வந்து என்ன கிரேவின்னு பார்த்திங்கன்னா வான்கோழி இறைச்சி வச்சு தான் இன்றைக்கி வந்து கிரேவி பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த நாட்டுக்கோழி டேஸ்ட்லேயே வந்து கொஞ்சம் இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட்டு வந்து அந்த கறி எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இறைச்சி கூட நல்லா வெந்திருந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து அரை கிலோ அளவுக்கு கோழி வந்து எடுத்திருக்கேன். வான்கோழி இறைச்சி எடுத்திருக்கேன். இதில் வந்து தோலோடி தான் கட் பண்ணி தந்திருக்காங்க. எலும்பு இறைச்சி எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கரில் வந்து எடுத்து போட்டுவிடுங்க. குக்கரில் போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிங்க. இறைச்சிலேருந்தே தண்ணி வரும், அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, உப்பு போட வேண்டாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி வச்சு ஒரு 6 விசில் அடித்து எடுத்துடுங்க. ஏன்னா வந்து நாட்டுக்கோழி மாதிரியே தான் இது வந்து வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும். நம்ம வந்து குக்கரில் வச்சு எடுக்கிறனால நல்லா வந்து வெந்துடும். அதனால தான் இப்போ நல்லா வந்து விசில் எல்லாமே நல்லா வந்து அந்த இது சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து ஓப்பன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சிக்கிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அப்புறம் வந்து ஒரு ரெண்டு சின்ன துண்டு கல்பாசி, அப்புறம் ஒரு 1.5 கப் அளவுக்கு தேங்காய். நான் வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் கம்மியாக போட்டோன்னா ஒரு கப்பு போட்டாலே கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு இதில் வந்து அது மூழ்கிற அளவுக்கு, அது கூட வேண்டாம், ஒரு அரை கப் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைஞ்சிருக்கணும். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா வெளியில் வச்சு தான் பண்ணுறோம், விறகடுப்பில். இப்போ அதுக்கு வந்து ஒரு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. இது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் 1/4 கிலோ அளவுக்கு சின்ன உள்ளி, அப்புறம் ஒரு 3லேருந்து 4 மிளகா. உள்ளியை வந்து ரெண்டு ரெண்டாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப வந்து பொடியாக கட் பண்ண வேண்டாம். இப்போ வந்து நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ நல்லா வந்து வதங்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சின்ன உள்ளி போடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் கிரேவி. இப்போ இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ வந்து நல்லா வந்து வதங்கிட்டு, வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து 2 தக்காளி அதையும் ஓரளவுக்கு பொடியாக வந்து கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ தக்காளியும் கொஞ்சம் வந்து நல்லா வந்து வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஏன்னா இது வந்து தண்ணி ஊற்றலைன்னா இப்போ மசாலா வந்து கருகிற மாதிரி ஆயிரும், நம்ம வந்து அடியில் வந்து பிடிக்கிற மாதிரி ஆயிரும். இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காவும் போட்டுடுங்க. தேங்காய் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மசாலா எல்லாமே போட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. வத்தல் பொடி ஃபஸ்ட்டு நம்ம வந்து போட்டிருப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி, அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இவ்வளோ தான். இந்த மசாலா எல்லாமே வந்து கடையில் வாங்குகிற பாக்கெட் மசாலா எதுவுமே இதில் இல்லை. இது எல்லாமே வீட்டில் வாங்கி அரைச்ச மசாலா தான். இப்போ எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து உப்பு போட்டுவிடுங்க. உப்பு வந்து நம்ம வந்து இறைச்சி வந்து வேக வைக்கும் போது போடலை, ஏன்னா வந்து அப்படி போடும்போது வேகாது, அதனால தான். இப்போ வந்து நம்ம வந்து ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த இறைச்சி வந்து எடுத்து போட்டுடலாம். அந்த தண்ணியோடய சேர்த்து இதில் வந்து ஊற்றிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெளியில் பார்த்திங்கன்னா தீ வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சதுனால நான் வந்து வீட்டுக்குள்ளாடி வந்து எடுத்து வச்சுட்டோம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து கொதிக்கட்டு. இப்போ நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அப்பப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுடலாம். இப்போ அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு மேலே வந்து சூப்பராக வந்திருக்கும். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம வந்து மூடி வச்சு குக் பண்ணிடலாம். இப்போ திரும்ப வந்து ஓப்பன் பண்ணி போயிடலாம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மல்லிக்கீரை வந்து பொடியாக வந்து கட் பண்ணி அதில் வந்து போட்டுருங்க. லாஸ்ட்டாக போடும்போது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம வந்து வெள்ளைச்சோறில் வந்து இதை வந்து ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.